Welcome to Annams Recipes. இன்னைக்கு Colour ஜவ்வரிசி வடாம் எப்படி போடலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: மாவு ஜவ்வரிசி 1 கப், தண்ணி 5 கப், கல் உப்பு 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 5, பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், க்ரீன் ஃபுட் கலர் 1 சிட்டிகை, பிங்க் ஃபுட் கலர் 1 சிட்டிகை. முதல்ல வெஜிடபிள்ஸை வச்சு கலர் ஜவ்வரிசி வடகம் எப்படி போடலாங்கிறத நான் சொல்லி கொடுத்தேன். இப்போ ஆர்டிஃபிஷியல் கலரை வச்சு எப்படி ஜவ்வரிசி வடகம் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு மாவு ஜவ்வரிசியாக பார்த்து வாங்கிக்கணும். அதை நைட்டே நல்லா ஊற வச்சிடணும். அப்போ தான் காலையில் நல்லா வேகும். இப்போ 5 கப் தண்ணி சொல்லியிருக்கோம் இல்லையா, அதில் 1.5 கப் தண்ணியில் அந்த ஜவ்வரிசியை ஊற வச்சுக்கணும். மீதி உள்ள 3.5 கப்பை நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதித்து வர்றச்ச இந்த ஊற வச்ச ஜவ்வரிசி அதில் போட்டு நல்லா அப்படியே கைவிடாமல் கிண்டணும். நம்ம விட்டுட்டோம்னா ஜவ்வரிசி அடியில் போய் அப்படியே ஒட்டிக்கிட்டு கருகி போயிடும். அதனால அடுப்பை குறைச்சி வச்சுட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் கல் உப்பு, பெருங்காயம், பச்சை மிளகாய் அரைச்ச விழுது மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். 1 கப்பு ஜவ்வரிசி 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இந்த மாதிரி பளபளன்னு வெந்து வரணும். இல்லாட்டா ஜவ்வரிசி வடகம் காயரைச்சு வெடிச்சுக்கும். இந்த ஜவ்வரிசியை 3 பங்காக பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு ஒன்றில் பிங்க் கலர், இன்னொன்றில் க்ரீன் கலரு, இன்னொன்று அப்படியே பிளெயின் ஒயிட்டாக விட்டுறணும். புளிப்பு டேஸ்ட்டுக்கு வேணும்னா தயிர் அல்லது எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில், பெரிய பிளேட்டில் வெள்ளை துணியை விரிச்சிட்டு அதில் ஸ்பூனால் சின்ன சின்னதாக எடுத்து வைக்கணும். வச்சுட்டு அப்படியே மாடியில் கொண்டே இந்த மாதிரி வைக்கலாம். இல்லை டைரெக்டாக கூட துணியை விரித்து மாடியிலே போயும் ஊற்றி வைக்கலாம். அப்புறம் அது நல்லா ஒரு நாள் ஃபுல்லும் காஞ்சதும் மறுநாள் பின்னாடி திருப்பி தண்ணி தெளித்து அதை அப்படியே உரித்து ஒரு பிளேட்டில் போட்டு அதை ஒரு 2-3 நாள் காய வைக்கணும். காய வச்சுட்டு அது சலசலன்னு சத்தம் வர்ற வரைக்கும் காய வைக்கணும். அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சோன்னா அது ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவைப்படுற போது எண்ணெயை காய வச்சு அதில் ஒரு சின்ன பிட்டு போட்டால் அது அப்படியே மேலே வரும். அப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு ரெண்டு வடகமோ எவ்வளோ எண்ணெய் வைக்கிறீங்களோ அதுக்கேற்றபடி பொரித்து எடுத்து சாதத்தோடு சாப்பிட்லாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல புதிய ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.